இந்த சித்தேஸ்வராங்கிற கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா 2020ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இங்கு cotton துணிகள், சணல் துணிகள், jute bag, cloth bag, hand bags, vegetable storage bag மற்றும் தாம்பூல பைகள் மற்றும் அனைத்து வகையான துணி பைகளும் தயாரித்து இங்கே வழங்கப்படுகிறது உங்களுக்கு. இதில் நம்ம வந்து இங்கே புதுசாக ஒரு ப்ராடக்ட் வந்து தயாரிக்கிறோம் உங்களுக்கு. இதில் அதாவது நான் வந்து என்னோடய கம்பெனி பிராண்டு வந்து பார்த்திங்கன்னா சஞ்சி அப்படிங்கிற ஒரு பிராண்டில் வச்சுருக்கேன். சஞ்சிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தெலுங்குல பை அப்படிங்கிறது தான் மீனிங் உங்களுக்கு. fridge ஸ்டோரேஜ் பேக் ஒன்று தயாரிக்கிறோம் உங்களுக்கு. இதில் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடிய காய்கறியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லோரும் பிளாஸ்டிக்லேயும் ஒரு நைலான் துணிலையும் தான் வந்து காய்கறிகளை வந்து வச்சுட்ருக்காங்க உங்களுக்கு. இதில் அது வந்து என்ன ஆகுது அப்படின்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே அந்த மாதிரி வைக்கும்போது காய்கறிகள் வந்து ஒரு காய் கெட்டு போச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து எல்லா காயும் டேமேஜ் ஆகும் உங்களுக்கு. அதில் அதை வந்து பாதுகாக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த காலத்தில் fridge வந்து நம்ம வைக்கும்போது எல்லாம் ஈர துணியில் தான் வச்சுட்டு இருந்தாங்க உங்களுக்கு. அப்போ தான் வந்து ஒரு பொருளை வந்து பாதுகாக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து இந்த cotton பைகளில் வந்து துணி பையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெஜிடபிள் ஸ்டோரேஜுக்காக, அதாவது காய்கறிகளை போட்டு வைக்கிறதுக்காக தயாரிக்கக்கூடிய ஒரு பை வந்து பண்ணிகிட்ருக்கோம் உங்களுக்கு. இதில் ஒரு பேக்கெட்டில் வந்து 12 பை இருக்கும் உங்களுக்கு. ஒரு ஒரு வெஜிடபிளோட பேர்லும் பார்த்தீங்கன்னா அதில் பிரிண்ட் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. இதில் இப்போ பிரிண்ட் பண்ணியிருக்கிறதுனால நம்ம தேடுறது வந்து ஈஸி உங்களுக்கு. இதில் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பொருட்கள் வந்து ஈஸியாக அடுக்கி வைக்கலாம். ஃப்ரிட்ஜை பார்க்கும்போது எப்பவுமே நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. இதில் fridge வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழுக்கு இல்லாமல் நீட்டாக சுத்தமாக இருக்கும் உங்களுக்கு. இதில் நமக்கு என்ன தேவையோ அது மட்டும் நம்ம எடுத்துக்க முடியும் உங்களுக்கு. இதில் இந்த மாதிரி தனித்தனியாக ஒரு ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதுனால அதனோட லைஃப் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. இதில் அதே மாதிரி இந்த காயை வாங்குறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஒரு jute பேக் ஒன்று தயாரிக்கிறோம் உங்களுக்கு. அதில் வந்து நிறைய பார்ட்டிஷனோடு இருக்கும் உங்களுக்கு. அதில் அந்த பார்ட்டிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக அந்த காய்கறிகளை வச்சுக்கலாம் உங்களுக்கு. இதில் இந்த மாதிரி பேக் ஒன்று தயாரிச்சுட்டு இருக்கோம். அப்போ காய்கறி வாங்குறதுக்கு ஒரு பேக் வச்சுருக்கோம். அதை வந்து ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ஈஸியாக ஒரு பேக் வச்சுட்ருக்கோம் உங்களுக்கு. இதில் இருக்கக்கூடிய அந்த cotton பேக்கில் வைக்கிறதுனால அதனோட ஈரத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த cotton துணி வந்து எடுத்துக்குது உங்களுக்கு. இதில் அப்போ எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காய் எப்பவுமே வந்து ட்ரையாக ஆகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் உங்களுக்கு. இதில் அதாவது நார்மலாக வந்து ஈரம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கிறப்ப உங்களுக்கு வந்து அழுகுன மாதிரி ஆயிரும் உங்களுக்கு இதில். ஆனால் இதில் வந்து cotton பையில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்லா ஈரத்தை அதை எடுத்துக்குது உங்களுக்கு இதில். இந்த ஐடியா எதனால் வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் வீட்டில் நாங்கள் யூஸ் பண்ணக்கூடிய fridge வந்து பார்த்தீங்கன்னா காய்கறிகளை வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து நான் வாங்கிட்டு வருவேன். ஒரு சந்தையில் போய் நம்ம ஒரு காய் வாங்குறோம், உழவர் சந்தையில் போய் நம்ம ஒரு காய் வாங்குறோம் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு காய் வாங்குறோம். காய் வாங்கும்போது அந்த ஒரு வாரத்துக்கு தேவையான பொருட்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அதுக்குன்னு ஒரு பார்ட்டி ஒரு ப்ரொவிஷன் இருக்கும் உங்களுக்கு. அதில் வைக்கும்போது நம்ம வாங்கிட்டு வரும்போது தனித்தனியாக வாங்கிட்டு வருவோம். ஆனால் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கும்போது என்ன பண்ணுவோம், எல்லாத்தையும் கொண்டு உள்ளே கொட்டிடுவோம் உங்களுக்கு இதில். அப்போ அந்த காய் வந்து இருக்கா இல்லையானே தெரியாது. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு உருளைக்கிழங்கு வாங்குகிறோம், இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பச்சை காய்கறிகள் எல்லாம் வாங்கும்போது அது உள்ளே இருக்கா இல்லையான்னு தெரியாது உங்களுக்கு. அதில் ரெண்டாவது மாறிடும் உங்களுக்கு, மிக்சடாக இருக்கும் உங்களுக்கு. அதில் அந்த துணி மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெஜிடபிளோட ஷேப்பு பிரிண்ட்டும் பண்ணியிருக்கோம், ப்ளஸ் லெட்டர்லேயும் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா டக்குன்னு எடுக்க முடியும் உங்களுக்கு ஈஸியாக. ஒரு அவசரத்துக்கு நம்ம காலையில் வேலைக்கு போகும்போது ஒரு ஃப்ரிட்ஜை திறந்து ஒரு 10 காயை எடுக்கணும் அப்படின்னா டக்குன்னு அதுலேருந்து எடுத்துக்கலாம் உங்களுக்கு இதில். ரெண்டாவது ஒரு கஸ்டமர் எங்கிட்ட வாங்கிட்டு போனவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் இருந்திருக்கு உங்களுக்கு இதில். அவர் என்னன்னா டெய்லி வந்து முளைக்கட்டின கீரை இல்லாட்டி முளைக்கட்டின பயிரை வந்து அவர் டெய்லி சாப்பிடணும் அப்படிங்கிறது வந்து டாக்டர் வந்து அறிவுறுத்திருக்காரு. அப்போ என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவர் இந்த cotton பேக்கில் எடுத்து இரவு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடலை இதெல்லாம் போட்டு வச்சிட்டார் அப்படின்னா காலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது அதுலேயே முளைச்சி வந்துடுது உங்களுக்கு அதில். இப்போ அந்த மாதிரி அட்வான்டேஜஸ் எல்லாம் இந்த fridge பேக்கில் வந்து இருக்குது உங்களுக்கு இதில். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் பவுச் ஒன்று நாங்கள் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு இதில். மொபைல் பவுச் அப்படிங்கிறது என்னென்னா, நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்து கையிலையும் போது செல்ஃபோன் இருக்குது உங்களுக்கு இதில். செல்ஃபோன் சார்ஜ் போடுறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃப்ளக் பாயிண்ட் தேவைப்படும். ஆனால் ஃப்ளக் பாயிண்ட்டை வந்து சார்ஜ் போட்டுட்டு அந்த மொபைலை வைக்கிறதுக்கான இடம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் இருக்காது உங்களுக்கு இதில். அதுக்காக தயாரிக்கப்பட்டதான் வந்து பார்த்தீங்கன்னா ஜூட்டில் ஒரு மொபைல் சார்ஜர் வந்து பவுச் ஒன்று பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. இந்த பவுச்சை வந்து நீங்கள் டைரெக்டாக ஃப்ளக்கில் மாட்டிட்டு அதுக்குள்ளேயே நீங்கள் மொபைலில் போட்டு வச்சுக்கலாம் உங்களுக்கு இதில். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரீ பேக் அப்படிங்கிறது உங்களுக்கு. இந்த சாரீ பேக் வந்து காட்டனில் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு இதில். அதாவது எல்லாருமே வந்து சாரீஸ் வந்து ஒரு 40,000 50,000 கொடுத்து ஒரு பட்டு சாரீ வந்து நம்ம வாங்குகிறோம் உங்களுக்கு. அது வந்து கபோர்டில் அடுக்கி வைக்கும்போது ஏதோ ஒரு நூல் ஜஸ்ட் ஏதோ ஒரு ஏதாவது அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து இப்போ சமிக்கி ஒர்க்கு, எம்ப்ராய்ட்ரி, அதுக்கப்புறம் வந்து ஆரி ஒர்க்கு இதெல்லாம் பண்ணி தான் வச்சுருக்கோம் உங்களுக்கு இதில். இப்போ அதில் இருக்கக்கூடிய அந்த டிசைன்ஸில் அந்த அந்த ஆரி ஒர்க்கில் இருக்கக்கூடிய ஏதோ ஒன்று இழுத்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த டோட்டல் டேமேஜ் ஆயிடுது உங்களுக்கு இதில். அதை நம்ம பாதுகாக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு சாரீ பேக் ஒன்று பண்ணியிருக்கோம் உங்களுக்கு காட்டனில். இது வந்து கீழே வந்து ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஷீட் ஒன்று வச்சுருக்கோம் உங்களுக்கு. அதனால் என்ன சாரீ டிசைன் இருக்குது அப்படிங்கிறது அதில் தெரியும் உங்களுக்கு. ரெண்டாவது உள்ளுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ளவுஸ் வந்து அதுக்கான ப்ரொவிஷன் வச்சுருக்கோம் உங்களுக்கு. இப்போ மேட்சிங்காக அதனோட blouse plus petticoat plus saree மூணு வைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு சாரீ பேக் வந்து யூஸ் ஆகும் உங்களுக்கு.